ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கௌதம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நாளைக்கு மதுமிதாவோட பர்த்டே, நாம் கொடுக்க போகிற சர்ப்ரைஸை பார்த்து அவங்க அசந்து போகணும், அவங்களோட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நாளைக்கு நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியணும். மதுமிதா, நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிற சர்ப்ரைஸை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்கிற மாதிரி கௌதம் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் பக்கத்தில் தான் நம்ம சந்தோஷ் இருக்காங்க. அப்போ சந்தோஷ் என்ன யோசிக்கிறாங்கன்னா, என்ன இவன் இவ்வளோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கான், இப்போ கௌதம் நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா மற்றவங்க வந்து நம்ம மதுமிதா வந்து சந்தேகப்படுற மாதிரி கௌதம் வந்து சந்தேகப்படுறான்னா ஒன்றும் புரியலையே, எப்படியோ நல்லபடியாக சிஸ்டரை வந்து புரிஞ்சு ஏற்றுக்கணும், நம்ம எப்படியாச்சும் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சந்தோஷ் யோசிக்கிறாங்க. இதே டைம் வந்து நம்ம மதுமிதாவை தான் காமிக்கிறாங்க. மதுமிதா என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, எப்படியாச்சும் இவர் வீட்டுக்கு வந்ததும் நம்ம ஆரம்பத்துல இருந்து கிரணுக்கு எனக்கு இடையிலான பிரச்சனைகள் எல்லா விஷயத்தையுமே சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல மதுமிதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கௌதம் வராங்க. வாங்க அப்படின்னதும், எங்க இன்னும் நீங்க தூங்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. சேச்சே அப்படி இல்லைங்க, சரி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கௌதம் கேட்டது, இல்லைங்க எனக்கு பசிக்கல அப்படின்னது. என்னங்க இது புது பழக்கம், யாராச்சும் சாப்பிடாம தூவாங்க தூங்குவாங்களா என்ன, வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னதும், இல்லைங்க அதெல்லாம் வேணாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு பரிமாறிட்டு கௌதம் அங்கிருந்து போனதும் மதுமிதாவும் சாப்பிட்டு கை கழுவி முடிச்சுட்டு நாம எப்படியாச்சும் இன்னைக்கு அவர்கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னுட்டு மதுமிதா வந்து ரூமுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா கௌதம் வந்து இருக்காங்க. எங்க நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னதும், இங்க பாருங்க எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குங்க, இன்னைக்கு நான் எதுவும் கேட்குற மூடலே இல்லை, எதுவா இருந்தாலும் நாம மறுநாள் காலையிலேயே பேசிக்கலாம், இப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னதும், இல்லைங்க இது ரொம்பவே சீரியஸான விஷயம், இன்னைக்கு நான் எப்படியாச்சும் சொல்லியே ஆகணும் அப்படின்னு மதுமிதா வந்து பேசிட்டு இருக்கும் போதே கௌதமுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே கௌதம் அங்கிருந்து போனதும் மதுமிதா வந்து தூங்காம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் கௌதம் வந்ததும் மதுமிதா பார்த்து, என்ன மதுமிதா நீங்க இன்னும் தூங்கவே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னதும், இல்லைங்க இன்னைக்கு நான் பேசுற நிலைமை இல்லை, நான் தூங்குறேன் அப்படின்னுட்டு கௌதம் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. மது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரேணுகா வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, எங்க அப்படி மாப்பிள்ளை நம்ம பொண்ணுக்கு என்ன தாங்க சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு, அது தெரிஞ்சா நான் எப்படி உங்ககிட்ட கேட்க போறேன், பாப்போம் எப்படியோ நாளைக்கு மாப்பிள்ளை கொடுக்கும் போதும் நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மதுவோட தம்பியும் நம்ம கௌதமோட தங்கச்சியும் பேசிட்டு இருக்காங்க. எங்க அப்படி அன்னைக்கு என்ன கிஃப்ட் தான் கொடுக்க போறாரு அண்ணா, அதுவும் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வர சொன்னாரே அப்படின்னதும், பார்க்கலாம் என்ன நடக்கும்னு, கண்டிப்பா அக்கா வந்து கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கௌதம் வந்து லாயர் கிட்ட ஃபோன் போட்டு, சார் நான் சொன்ன எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கல்ல, உடனே கொண்டு வந்துடணும் அப்படின்னதும், சார் நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு அவங்க ஏதோ எதிர்த்து பேசுறாங்க போல இருக்கு. உடனே நம்ம கௌதம் வந்து இங்க பாருங்க, மறு வார்த்தை பேசாம நான் சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா காலையில வந்து லோயர் வராங்க. இது பார்த்து பாட்டியெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. ஏப்பா யாருப்பா இவரு, எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு. அப்போ ஒரு ஃபோம் எல்லாம் கொடுக்குறாங்க. பார்த்து கௌதம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏப்பா கௌதம், எதுக்குப்பா லோயரை வர சொல்லிருக்கு, ஏன் மதுவுக்கு உனக்கு எது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. சிச்சா அப்படிலாம் இல்ல பாட்டி, இன்னைக்கு மதுமிதாவோட பர்த்டே, அதான் அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணிக்க அப்படின்னது. இதே என்னடா எது சொத்து பத்த மதுமிதாவுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ண போறியா, அதான் எழுதி வாங்கிட்டியா அப்படின்னது. இல்ல பாட்டி, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் இது சர்ப்ரைஸ் இல்லையா, அதனால மதுமிதா வீட்டுக்கே நாம எல்லாரும் போகலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே கிளம்பி நேரா மது வீட்டுக்கு போறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது. கண்டிப்பா நம்ம கிரணும் மதுவும் வந்து காதலிச்சிருக்காங்க, அதனால நாமளே சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னுட்டு கௌதம் வந்து விவாகரத்து வந்து ரெடி பண்ணிருக்காங்க போல இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. மது எப்படி தாங்க போறாங்கிறதா மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்க போ.